வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரேகாமன்யம். நீங்க நம்மளோட எஸ்கேஎஸ் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, நல்ல வாழ்க்கை துணை யாருக்கு அமையும்? நம்ம ஜாதக ரீதியில ஒரு மனிதருக்கு வாழ்க்கை துணை யார், வாழ்க்கை துணைவிங்கிறவங்க நல்ல முறையில அமைஞ்சு அவங்களோட வாழ்க்கை தரம் மேல் மேல் எப்படி உயருங்கிறதுக்கான ஜாதக அமைப்பு, இந்த ஜாதக கட்டத்துல எந்த கிரகம் எப்படி அமையணும்னு பார்ப்போங்க. அதற்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட எஸ்கே சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் திரும்ப சொன்னடியா வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் உற்றார் எல்லாரும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த நல்ல வாழ்க்கை துணை யாருக்கு அமையுங்கிற ஜாதக ரீதியில பார்ப்போங்க. இப்போ உள்ள காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. ஒரு ஜாதகருக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு திருமணம் நடக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற விஷயமா இருக்கு. ஏன்னா வரன் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஏதோ ஒரு சில வரன் தட்டிக்கிட்டே போய்கிட்டே இருக்கு. கஷ்டப்பட்டு அவன் திருமணம் பண்ணானா, திருமணம் பண்ணதுக்கு பிறகு அவங்க வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தை நடத்துறது அதை விட பெரிய கஷ்டமா இருக்கு. அதாவது புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, மறந்த முன்றைய காலத்தை விட இந்த தற்காலத்துல இந்த விவாகரத்துக்கான புள்ளி விவரங்கள் நாளுக்கு நாள் படிப்படியா உயர்ந்துகிட்டே இருக்கு. இந்த ரேஷியோங்கிறது புள்ளி விகிதங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஏதோ சின்னோட பிரச்சனையா இருக்கும், விவாகரத்து வரைக்கும் போயிடுறாங்க. இது என்ன காரணம்னு பார்த்தா, நம்ம குழந்தைகளை பெண்ணை வளர்க்கும் போது நம்ம என்ன சொல்லி வளர்க்கணும்னா, இந்த உலகத்திலேயே நீதான்ப்பா அதிசய பிறவி, நீ மட்டும்தான் இந்த உலகமேங்கிற மாதிரி அப்படியே சொல்லி சொல்லி வளர்த்துறோம். செல்லம் கொடுக்குறோம் இல்லையா? இந்த செல்லம் நம்ம அளவுக்கு அதிகமா கொடுக்கும்போது என்னன்னா, அவங்களால சின்ன ஒரு தோல்வியை விட தாங்கிக்க முடியல. ஒரு எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்புங்கிறது அங்க கிடைக்கலங்கும் போது அதனால ஒரு மன விரக்தி. இந்த மன விரக்தி எங்க போய் முடியும்னா விவாகரத்துல போய் முடியுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த துணைவியோ அல்லது துணைவருக்கோ உற்றார் உறவினர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட அந்த சொல் பேச்சு, நல்லதை சொல்லணும் கெட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்கு, விதிமுறைகள்லாம் இருக்கு. அப்படியாம்மா உன்னை திட்டானா நீயும் திட்டுமா, உன்னையே அடிச்சிட்டானா நீ வா நம்ம பாத்துக்கலாம், எப்படி பண்ணலாம், அது மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம இப்ப உருவாக்கி கொடுத்துடுறோம். ஏன்னா செல்லம், அந்த செல்லங்க நமக்கு மட்டும் தான் செல்லமாங்க வந்து அடுத்தவங்களுக்கு கூடாது இல்லையா? அது என்ன ஆகுதுன்னா காலப்போக்குல மனமுறிவு போய் விவாகரத்து வரைக்கும் போகுது. இதை வந்து தாண்டியும் வாழக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி சார் இருக்கும்? இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் இணை பிரியாத தம்பதியோட ஜாதக அமைப்பு எப்படி சார் இருக்கும் நம்ம பார்ப்போங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, பூ கூட சேர்ந்த நாரும் மணக்கும்பாங்க. இன்னொன்னு சொல்லுவாங்க, நீ வந்து யாருன்னு சொல்றதை விட உன் சுத்தி இருக்கவங்க, அதாவது உன் நண்பர், உன் ஃப்ரெண்ட்ஸ், இல்லை உன் உறவினர் சொல்லுப்பா, நீ யாருன்னு நான் சொல்றேன். அதாவது இது எதுக்காக நான் சொல்றேன்னா, இப்போ ஒருத்தன் வந்து தப்பு பண்றான்னு வச்சுக்கோங்களேன், அவன் சுத்தி நல்லவங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஏய் நீ பண்றது தப்புப்பா, இதை இப்படி பண்ணாத, இதை அப்படி செய், இதை இப்படி சொல்லி திருத்திடுவாங்க. அப்ப கொஞ்ச நாள்ல அந்த அவன் தப்பெல்லாம் குறைஞ்சு நல்லா நம்ம ஆயிடுவான். அதே கூட ஒரு கெட்டவன் வச்சுக்கோங்களேன், நீ நல்லதே பண்ணா கூட பண்ண நல்லது கூட இந்த குறைகளை மட்டும் எடுத்து சொல்லி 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 நெகட்டிவா மாத்தி இவனை ஒண்ணும் பண்ணிட்டு கூடாது. அதான் சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதும்பாங்க. இது ஏன் இங்க கொண்டு வரணும்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தன் நல்லா இருப்பான், நல்லா வாழ்ந்துகிட்டு இருப்பான், அவன் கூடயே தான் இருப்பான். அவனுக்கு வந்து என்னன்னா பிடிக்காது, நமக்கு இது கிடைக்கலையே, நமக்கு நமக்கு கிடைக்கலையே, அவனுக்கு மட்டும் கிடைக்குது, எப்படி கிடைக்கலாம்? அப்போ இவனை என்ன நம்ம பண்ணணும்னு சொல்லி பண்ணுவோம். அந்த வகையில என்னென்ன பண்ணுவோம் அத்தனையும் பண்ணுவோம். துர்போதனையும் சொல்லுவோம் இல்லையா, அதாவது அவங்க பண்ணக்கூடிய சிறு சிறு தவறை மட்டும் சுட்டி காட்டி பெரிய அளவுல கொண்டு வந்து அதை ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கி அது வேற லெவலா போயிட்டு இருக்கும். சொல்லுவாங்க தெரியுமா, சின்ன பிரச்சனை ஊதி பெருசாக்கலான்னு. அது மாதிரியான ஊதி பெருசாக்கி அது வெடிச்சும் போயிடும். ஒரு அளவுக்கு மேல போனா வெடிச்சிடும் இல்லையா, அது வந்து பிரச்சனை ஓவராகி வெடிச்சு எனக்கு டைவர்ஸு இல்லை எனக்கு வாழவே பிடிக்கல. சோ அப்படி இருக்கும்போது ஒரு சில ஜாதக அமைப்புல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க வந்து எப்படி வந்து லைஃப் லாங் இணை பிரியாம இருப்பாங்கன்னு பார்ப்போங்க. இது நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்க போறது பாத்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் ஏழாம் இடம், அதே மாதிரி பாக்கியாதிபதி. இந்த பாக்கியாதிபதி ரெண்டாம் இடத்தோடையும் உங்களுடைய ஏழாம் இடத்தோடையும் தொடர்பு கொள்றாருன்னா உங்களுக்கு இந்த அமைப்பு வந்து என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் அங்க அந்த பிரிவினை பேதங்கள் வராது. அப்போ உங்களோட சுய ஜாதகம் எப்படி சார் நான் எடுத்து பார்க்கணும்? உங்களோட சுய ஜாதகத்துல குடும்பாதிபதி சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதி உங்களுடைய பாக்கியாதிபதி, அடுத்து உங்களோட பாக்கியாதிபதி, இந்த பாக்கியாதிபதி கூட உங்களுடைய ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி இணைவுகள் இருக்கணும் இந்த இடத்துல. இந்த இணைவுகள் பாத்தீங்கன்னா நமக்கு ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்படக்கூடாது. ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி கூட இந்த ரெண்டாம் அதிபதியோ ஏழாம் அதிபதியோ உங்களோட பாக்கியாதிபதியோ அங்க வந்து தொடர்பு பெறக்கூடாது. ஏன்னா இது துர்ஸ்தானங்கள். பொதுவா ஒரு ஜாதகத்துல நம்ம சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா மூணு ஆறு எட்டு பன்னெண்டு, இதுல வந்து மூன்றுங்கிறது அந்த அளவுக்கு பவர் கிடையாது. ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மூணு அதிபதிகள் கூட ஒன்பதாம் அதிபதியோ ஏழாம் அதிபதியோ உங்களோட ரெண்டாம் அதிபதியோ அங்க இணைவோ பார்வையோ சேர்க்கையோ இல்ல வந்து பாதச்சாரமோ எந்த வித இணைவும் இல்லாம இருக்காங்கன்னா உங்களுக்கு என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள அந்த ஒற்றுமைங்கிறது மேலோங்கியே இருக்குங்க. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்போ ஒரு சிம்ம லக்ன ஜாதகர் எடுத்துக்கோங்களேன். சிம்ம லக்ன ஜாதகருக்கு ஏழாம் அதிபதி யாரு? உங்களுக்கு சனி பகவான் இருக்கார். இந்த ஏழாம் அதிபதி சனி பகவான், ஒன்பதாம் அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அப்போ சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் எப்படி சார் இருக்கும்? பொதுவா ஒன்பதாம் அதிபதி யாரு கூட இணையறாங்களோ அவங்கள அவர் வந்து வளம்தான் படுத்துவார், மேல் மேல் உயர்த்துவார் தவிர கீழே தள்ள மாட்டாரு. அப்போ இந்த சிம்ம லக்ன ஜாதகருக்கு சனியும் செவ்வாய் சேர்க்கை இருக்கு. அதாவது எப்படின்னா வந்து ஏழாம் அதிபதி சனி பகவான், ஒன்பதாம் அதிபதி இங்க வந்து செவ்வாய் வருவார். எப்படி சார் சொல்றீங்கன்னா, இங்க வந்து கும்பம் வந்து ஏழாம் இடம், அடுத்தபடி ஒன்பதாம் இடம் வந்து மேஷம். ரெண்டுக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தா இங்கே சனி, அங்க செவ்வாய். சனி செவ்வாய் சேர்க்கைங்கிறது அந்த அளவு உசிதம் கிடையாது, ரெண்டு பேருக்குமே ஆகாது. அப்ப இவங்க சேர்றாங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். எப்படி கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் குடும்ப வாழ்க்கைங்கிறது நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் கணவனுக்கோ இல்ல மனைவிக்கோ உடன் பிறந்தோர் அவங்களுடைய பெற்றோர்களால பிரச்சனைகளை சந்திக்கிற வாய்ப்புகள் அதிகமா ஏற்படுங்க. மாமனார், மாமியார், நாத்தனார், நாத்தனார், அது அப்படியே போகும் பாத்தீங்கன்னா லிஸ்ட். அந்த இதுல வகையினார் மூலியமாக இடையூறுகள், மனக்கசப்பான சம்பவங்கள் இறங்கிருங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. ஆனா இந்த இவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா வந்து அந்யுன்யம் நல்லா இருக்கும், இவங்க பிரிய மாட்டாங்க, இவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும், அவங்க அடிச்சுப்பாங்க. சரி, ரெண்டாம் அதிபதி யாரு இங்க? புதன். அப்ப புதன் செவ்வாய் சேர்க்கை எப்படி சார் இருக்கும்னா, புதன் செவ்வாய் சேர்க்கை அந்த அளவு உசிதம் கிடையாது. அங்கேயும் அடுத்து பார்த்தோம்னா புரியுதா, குடும்ப வாழ்க்கையில இவங்க நல்லா இருப்பாங்க, இவங்க குடும்பம் நன்றாக இருக்கும். இங்க மாமனார் மாமியார் நாத்தனார் சொல்லிட்டு இவங்களோட உறவு முறைகள் அங்க சண்டை ஏற்படுங்க. அப்ப சிம்மலகணக்காரங்களுக்கு இந்த சனி கூட செவ்வாய் சேர்ந்தாலும் சரி, அல்ல ரெண்டாம் அதிபதியான புதன் பகவான் கூட, ஏன்னா ரெண்டாம் அதிபதி யாரு இங்க? சிம்மத்துக்கு கன்னி ரெண்டாம் இடம். அப்ப கன்னிக்கு அதிபதி யாரு? புதன். இந்த புதன் கூட ஒன்பதாம் அதிபதி மேசம் யாரு? செவ்வாய். இவங்க வந்து சேர்ந்தாலும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்களுக்குள்ள குடும்ப வாழ்க்கை நல்லா கிரிப்பா இருக்கும். சுத்தி இருக்கிறவங்க அடிச்சுப்பாங்க. அவங்களுக்குள்ள மனக்கசப்பு, மனக்காயங்கள், அவங்க மூலியமா இவங்க மன வருத்தப்படுறது, அவங்க மூலியமா இவங்க கஷ்டப்படுறது, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த சிக்கல்கள் வந்து சேர்றது நிதர்சனமான உண்மை. சரி, அடுத்தபடியா ஒரு கும்பலக்கணத்தை எடுத்துக்கோங்களேன். இப்ப கும்பலக்கணத்துக்கு யாரு? ஏழாம் அதிபதி யாரு? சூரியன் வர்றார், கரெக்டுங்களா? ரெண்டாம் அதிபதி யாரு வர்றா? குரு பகவான் வர்றார். ஒன்பதாம் அதிபதி யாரு வர்றா? இங்க சுக்கிர பகவான் வர்றார். எப்படி சார்? நான் ரெண்டாம் அதிபதி கும்பத்துக்கு ரெண்டு என்ன? மீனம். கும்பத்துக்கு ஏழு என்ன? சிம்மம், சூரியன். இங்க கும்பத்துக்கு ஒன்பது என்ன? துலாம். அப்ப துலாம்ங்கிறது என்ன? சுக்கிரன். அப்போ சார் இங்க பாக்யாதிபதி ரெண்டாம் அதிபதி கூட சேர்றாரு சார். நான் உடனே சொல்லுவாங்க, சார் நம்ம குருவும் சுக்கிரனும் ஒன்னா சேர்ந்தா குடும்ப வாழ்க்கை சிக்கல் வரும்ல சார். ஆமாங்க, சிக்கல் வரும், இல்லைன்னு சொல்ல. இங்கதான் நம்ம விதிவிலக்கு எடுத்து பார்ப்போம். இங்க ஒன்பதாம் பாக்கியாதிபதி யார் கூட சேர்றாங்களோ சேர்றவங்க வளப்படுத்துவாங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்ப வளப்படுத்துறவங்க என்ன பண்ண போறாரு இங்க சொல்லுங்க? பாக்கியாதிபதி இங்க வந்து அமரும் போது இவங்களோட வாழ்க்கைங்கிறது நன்றாக இருக்கும், புரியுதா? ஆனா சுத்தி இருக்கிறவங்களால பிரச்சனை வரும், புரியுதா? உடனே சொல்லுவார் கும்பல கணக்காரங்க வீடியோ பாக்குறாங்கன்னா, சார் நான் வந்து மேரேஜ் ஆனது நல்லா இருக்கேன் சார், கல்யாணம் முன்னாடி ஒண்ணுமே இல்லை சார், கல்யாணம் ஆனதுக்கு பிறகு நான் மேன்மேலும் உயர்ந்திருக்கேன் சார். ஒரு ஏன்னா இங்க விதி விலக்க பொருத்தி பார்க்கும். அடுத்தபடியா இந்த ஒன்பதாம் அதிபதி சூரியன் கூட இணைஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கும்ப லக்கணத்துக்கு சூரியன் கூட இணைஞ்சிருக்காருன்னா சுக்கிரனும் சூரியனும் இணையதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆனா அடிக்கடி நிகழும் இந்த இணைவுகள்லாம். அப்ப என்ன ஆகும்னா குடும்பத்துக்குள்ள அந்நூன்யம் அதிகமாகும் சொல்லணும் அமைப்பு. வாழ்க்கையில பொருளாதார வசதி வாய்ப்புகள் மேலும் சொல்லக்கூடிய அமைப்பு. தடை தடங்கள் ஒரு சில வந்தால் கூட அது பெரிதளவுல இருக்காதுங்க. வாழ்க்கை நல்லா இருக்கும், அதாவது சிறப்பான வாழ்க்கை, மேன்மையான வாழ்க்கை இவங்க வாழணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் விதிகள் எவ்வளவு இருக்கோ அதே மாதிரி விதி விலக்குகளும் நிறைய இருக்கு, புரியுதுங்களா? அப்போ இப்ப நம்ம ரெண்டு உதாரணம் பார்த்தோம் இல்லையா? இதுல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு இயற்கையா காலபுருஷனோட அமைப்பு எடுத்து பார்க்கும்போது என்ன அங்க பண்றாங்கன்னா, காலபுருஷனுக்கு ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சுக்கிரனை கொடுக்குறாங்க. சுக்கிரன் இவர் பாத்தீங்கன்னா அந்த கலவி சுகத்துக்கு உரித்தான கிரகம் பாத்தீங்கன்னா சுக்கிரன். குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடத்துக்கு அவர் வைக்கிறார், ஏழாம் இடத்துக்கு அவர் இருக்கார். இவர் எங்க கொண்டு உச்சமாகறாங்க பாத்தீங்கன்னா நமக்கு மீனத்துல உச்சமாக்குறாங்க. ஏன் சுக்கிரன் அங்க மீனத்தை உச்சமாக்குறாங்கன்னா அயன சயன போக சுகஸ்தானத்தை அங்க அவர் கொடுத்து அங்க அவர் உச்சமாக்கி அங்க மிக உன்னதமான, அதாவது பாத்தீங்கன்னா மிக புனிதமான அங்க தாம்பத்திய சுகத்தை அங்க ஏற்படுத்தி அதனால புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்துறாங்க. ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா குருவோட வீடு. குரு யாரு? புத்திரக்காரகன். பன்னெண்டாம் இடம்னா அயன சயனம் போக சுகஸ்தானம் தூக்கஸ்தானம். புரியுதுங்களா? அப்போ ஒரு மனிதன் தான் அந்த சந்ததியை வந்து விருத்தி பண்றதுக்காகவும் அது குழந்தை பிறப்புங்கிறது தெய்வத்துக்கு சமமானதுங்கிறதுக்காகவும் நம்ம என்ன பண்றோம், பன்னெண்டாம் இடத்துல வைக்கிறாங்க. அதே மாதிரி காலபுருஷன் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வைக்கிறாங்க. ஏழாம் இட கலசஸ்தானத்துல நமக்கு சுக்கிர பகவான் வைக்கிறாருங்க. பொதுவா ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் இடமும் ஏழாம் இடம், அதாவது எப்படின்னா உங்களோட ஜாதகத்துல காலபுருஷ அட்டவணை இருக்கு பாத்தீங்களா, அதன்படி பொது சுபர், அதாவது பாத்தீங்கன்னா வந்து பொது கலஸ்திரக்காரகன் சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் வந்து கெட்டு போகக்கூடாது. சுக்கிர பகவான் ரெண்டு வீடு, என்னன்னா ரெண்டு வீடு பார்த்தீங்கன்னா ரிஷப வீடு ஒண்ணு, துலா வீடு ஒண்ணு. இயற்கையாவே உங்களோட ஜாதகத்துல இந்த ரிஷப வீடும் துலா வீடும் கெட்டு போகாம இருக்குன்னா நல்ல வாழ்க்கை துணை இருக்கு, நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமைய இருக்குங்கிறது நிதர்சனமான ஒண்ணு. எப்படி சார் சொல்றீங்கன்னா, காலபுருஷன் கலசஸ்தானம் யாரு? சுக்கிரன். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன வீடு இருக்கு? ரிஷப வீடு, துலா வீடு. இந்த ரிஷபமும் துலாமும் கெட்டு போகாம ரிஷபத்திலையும் துலாத்திலையும் சுபர் அமர்ந்திருக்காங்க. புதன், சந்திரன், குரு பகவான் இது மாதிரியான சுபர்கள் அமர்ந்திருக்காங்க. சுக்கிரனோட அந்த வீட்டுல, ரிஷப வீட்டுல, அதாவது துலா வீட்டுல, இல்ல ரெண்டுத்துலயுமே பகிர்ந்து சுபர் அமர்ந்து இருக்காங்கன்னா நல்ல வாழ்க்கை இருக்குங்க உங்களுக்கு. தாராளமா திருமணம் எல்லாம் உங்க யாரும் அழைச்சிக்க முடியாது. உங்களுக்கு திருமணத்தினால வரக்கூடிய இந்த பின் விளைவுகள் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. அதாவது ஒரு மனமுறிவோ திருமண முறிவோ விவாகரத்து எதுவுமே இருக்காது. இன்னொரு கமாண்ட் வரும், சார் எனக்கு ஏழாம் அதிபதியை விட எனக்கு பதினோராம் அதிபதி வந்து உச்சமாய் இருக்காரு சார், ஹை பவர்ல இருக்காரு சார்னா எனக்கு முதல் திருமணம் தட்டு ரெண்டாவது திருமணம் வாய்ப்பு அதிகமா இல்ல சார் இருக்கு. எனக்கு எப்படி சார்னா அப்படியே இருந்தால் கூட இந்த உங்களுக்கு காலபுருஷன் ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய இந்த சுக்கிரனோட வீட்லயும் இந்த துலாத்தோட வீட்லயும் சுபர்கள் நிறைந்து இருக்காங்க. அல்லது சொன்ன பாத்தீங்களா பாக்கியாதிபதி, இந்த பாக்கியாதிபதி தொடர்புகள் பெற்று இருக்காருன்னா உங்களுக்கு இந்த விதிங்கிறது விதி விலக்கு ஆகப்பட்டு போயிடுங்க. அப்போ என்னதான் இங்க வந்து ரெண்டாம் திருமணம் வந்து தலை தூக்கி ஓங்கி நின்றால் கூட இங்க முதல் திருமணத்துல அவர் நல்லா சுகபோகமா வாழ்ந்துகிட்டு இருப்பார். அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா அந்த விதி கூட இந்த விதி விலக்கை சேர்த்து பார்க்கும். புரியுதுங்களா?
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதருடைய வாழ்க்கை துணை வந்து எப்படி அமையும், அவரோட வாழ்க்கை முறை எப்படி அமையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? வரக்கூடிய காணொலியில நான் இது மாதிரி நிறைய காணொலி கொடுக்க ரெடியா இருங்க. அது நீங்க பண்ண வேண்டியதுதான் ஒன்னே ஒண்ணுதான், நம்ம SK Astrology சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க நண்பர் உற்றாரோட எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தங்கள் பார்க்கணும், அல்லது ஜாதக ரீதியில உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வேணும் பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் கொடுத்துருங்க. நம்மளை எப்ப வேணா கனெக்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்களை வேற காலையில சந்திக்க நான் உங்கள் கார்த்திகை ரகுராமன். நன்றி, வணக்கம்.